அமரர் ஜெயகாந்தனின் யுக சந்தி கௌரி பாட்டி பொறுமையாய் வெகுநேரம் பஸ்ஸிற்குள் நின்றிருந்தாள் எல்லோரும் இறங்கிய பின் தனது காக்கி நிற பையின் கணத்தை இடுப்பில் ஏற்றிக்கொண்டு கடைசியாக வந்தாள் பாட்டி பாட்டி கை பையை தூக்கி யாரட்டா வரணா கூடு பாட்டி வண்டி வேணுங்களாம்மா புதுப்பாளையம் வக்கீல் குமார் ரோடு தானுங்களேன் வாங்க போலாம் என்று பல்வேறு வரவேற்பு குரல்களுடன் அவளை இறங்க விடாமல் தடுத்து நின்ற வண்டிக்காரர்களையும் கூலிக்கார சிறுவர்களையும் பார்த்து கனிவோடு சிரித்துவிட்டு பாட்டி சொன்னாள் எனக்கு ஒன்றும் வேண்டாம்பா சித்த வழியை விட்டேல்னா நான் மெல்ல நடந்தே போயிடுவேன் ஏண்டாப்பா வீட்டை கூட தெரிஞ்சு வச்சிருக்காய் நான் தான் ஒரு மாதம் ஒரு தடவை வரேனே என்னைக்கு நான் வண்டியில் போனேன் என்று ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பதிலை சொல்லி அவர்களை விலக்கி வழியமைத்து கொண்டு தனலாய் தகிக்கும் வெயிலில் முக்காட்டை இழுத்து விட்டுக்கொண்டு இடுப்பில் ஏற்றிய சுமையுடன் கூட்டிய பூதி மண்ணை அழிந்து அழிந்த மிதித்தவாறு ஒரு பக்கமாய் சாய்ந்து சாய்ந்து நடந்தாள் பாட்டி பாட்டிக்கு வயது எழுவது என்றாலும் சரீரம் திடமாய்த்தான் இருந்தது மூப்பினால் ஏற்பட்ட சூளமும் அதனால் விலையும் இட இழைப்பும் வீட்டுக்கு போன பின் தெரியும் அவள் கணிப்பில் நேற்று பிறந்த குழந்தைகளையெல்லாம் அதோ ரிக்ஷாவிலும் குட்காவிலும் சைக்கிளிலும் பறந்து பறந்து ஓடுகிறார்கள் மழையும் வெய்யிலும் மனிதனை விரட்டுகின்ற கோலத்தை எண்ணி பாட்டி சிரித்து கொண்டாள் அவளுக்கு இதெல்லாம் ஒரு பொருட்டா வெள்ளமாய் பெருகி வந்திருந்த வாழ்வின் சுழிப்பிலும் பின் திடீரென வறண்ட பாலையாய் மாறிப்போன வாழ்க்கை நெருப்பிலும் பொறுமையாய் நடந்து பழகியவளை இந்த வெய்யிலும் மழையும் என்ன செய்யும் என்ன செய்தால்தான் என்ன தகிக்கின்ற புகுதியில் பாதங்கள் அழுந்தி அழுந்தி புதைய அசைந்து அசைந்து நடந்து கொண்டிருந்தால் பாட்டி கோயில் சாலையோரத்தில் நான்கைந்து மனிதர்கள் நின்று சுகம்கான வாகாய் முளைத்த பெருங்குடை போல் நேல் பரப்பி கொண்டிருந்தது ஒரு சிறிய வேப்பமரம் அந்த நீலில் ஒற்றையாய் சற்றே நின்றாள் பாட்டி எரிந்து தகிக்கும் அந்த வெம்மையின் நடுவே சுகம் தர படர்ந்த அந்த நீல் போலும் எந்திரங்களை தவிர எதையுமே நம்பாத இவ் இருபதாம் நூற்றாண்டில் சென்ற நூற்றாண்டின் சின்னமாய் தன் சொந்த கால்களையே நம்பி நிற்கும் காண்பதற்கு அரிதான அந்த கிழவியின் பிரசன்னம் போன்றும் மெல்லென வீசிய குளிர்காற்றில் வேப்பங்குழைகள் சிலிர்த்தன என்ன பிரே மகாதேவா என்று கடவுளுக்கு நன்றி தெரிவித்துக்கொண்டு கொண்டு அந்த குழுமையை அனுபவித்தாள் பாட்டி பாட்டியின் முக்காடிட்ட வட்டமான முகத்தில் ஒரு குழந்தைகளை குடிகொண்டிருந்தது இந்த வயதிலும் அவள் சிரிக்கும்போது வரிசை பற்கள் வடிவாய் அமைந்திருந்தது ஒரு ஆச்சரியமே அவள் மோவாயின் வலதுபுறத்தில் ஒரு மிளகை விடவும் சற்று பருத்த அழகிய கருப்பு மச்சம் அதன் மீது மட்டும் கருகருவன இரண்டு முடி இவ்வளையும் ஒரு சேர பார்த்தவர்கள் இவள் இளவயதில் எப்படி இருந்திருப்பாள் என்று எண்ணாமல் இருக்கவே முடியாது பாட்டியின் பொன்னிறமான மேனியில் அதிக நிரபேதம் காட்டாத நாற்பட்ட புடவை காற்றில் படபடத்தது புடவையிலிட்ட உக்காட்டின் விளிம்பெல்லாம் குத்துக்குத்தாய் லேசாக தலைக்காட்டும் மகிழ்த்து நாளாகிவிட்டதால் வளர்ந்திருக்கும் வெள்ளிமுடி முடி கழுத்தில் கடிக மாலை நெற்றியில் உயர்வையால் களைந்த வூதிப்பூச்சு புடவை தலைப்பால் முகத்தையும் கைகளையும் மார்பு கோட்டின் மடிப்புகளையும் ஆழ்ந்த துடைத்துவிட்டு கொண்டால் அப்போது வலது விழாப்புறத்தில் இருந்த சிறிய பவழும் போன்ற சிவப்பு மச்சம் வெளித்தெறிந்தது மீண்டும் நீலிலிருந்து வெயிலுக்கு வந்து பூதி மண்ணிலிருந்து பழுக்க காய்ச்சிய நெடிலநதி கெடில நதி பாலத்தின் காங்கிரீட் தளவரிசையில் பாதங்களை அமைதியாக படிய வைத்து அசைந்து அசைந்த அவள் வரும்போது பாலத்தின் மீது கிராதியின் ஓரமாக பாட்டியம்மாள் மீது பட்டுவிடக்கூடாதே என்று பய உணர்வோடு ஒதுங்கி நின்று கையில் உள்ள சிறு தகரப்பட்டீரன் கும்பிட்டான் ஒரு பழைய பழகிய நாவிதன் பாட்டியம்மா எங்கே இருந்தம்மா என்பட அன்புடன் விசாரித்தான் யாரு வேலாய்தம்மா ஆமாம்பா உன் பொண்டாட்டி குளி குளிச்சிட்டாளா என்று ஆத்மார்த்தமாக விசாரித்தாள் கேவி ஆச்சுங்க ஆம்பளை பையன்தான் நல்லா இருக்கட்டும் எல்லாம் பகவான் செயல் இது மூணாவது பையனும் ஆமாமங்க என்று பூரித்து சிரித்தான் வேலாயுதம் நீ அதிர்ஷ்டகாரம்பா எந்த பாடுபட்டாவது படிக்க வச்சுடு கேட்டியா என்றதும் வேலாயுதம் கொடுமையை சொரிந்தவாறு சிரித்தான் அடா அசடே என்ன சிரிக்கிற காலம் வெகுமாய் மாறிண்டு வருதுடா உன் அப்பன் காலமும் உன் காலமும் தான் இப்படி பொட்டியே தூக்கியே போயிடுத்து இனிமே இதெல்லாம் நடக்காது புருஷால் எல்லாம் ஷாப்புக்கு போகிற பொம்மநாட்டுகள் எல்லாம் என்ன மாதிரி இனிமே கிடையாதுங்கிறான் இப்போவே தெரியுது ம் எல்லாம் சரிதான் காலம் மாறும்போது மனுஷாலும் மாறணும் நான் என்ன சொல்கிறது என்று கூறி ஏதோ ஹாஸ்யம் பேசிவிட்ட மாதிரி பாட்டி சிரித்தாள் பதிலுக்கு அவனும் சிரித்தான் இந்தா வெயிலுக்கு ரெண்டு கடிச்சுட்டு போ இடி இடுப்பில் இருந்த பையில் பிதுங்கி நின்ற இரண்டு வெள்ளரி பிஞ்சுகளை எடுத்து அவனது ஏந்திய கைகளில் போட்டாள் பஸ்ஸே வரைச்ச பஸ்ஸில் வரைச்சே அனாவுக்கு நாலுணு விற்றான் நாலு நாலுன்னு வித்தான் குழந்தைகளுக்காகமேன்னு ஒரு நாலு நாணாக்க வாங்கினேன் என்று அவள் சொன்னதும் வேலாயுதம் ஒரு கும்பிடு போட்டுவிட்டு தன்னை அவள் கடக்குமுறை நின்று பின்னர் தன் வழியே நடந்தான் சிதம்பரத்தில் பிறந்து வளர்ந்த கௌரியம்மாள் தனது பத்து வயதில் இந்த கடலூரில் நன்கு செயலில் இருந்த ஒரு குடும்பத்தில் வாழ்க்கைப்பட்டாள் பதினாறு வயதில் கையில் ஒரு குழந்தையுடன் கைமை கோலம் பூண்டபின் இத்தனை காலமாய் தன் மகனையும் தன் புருஷன் பங்கில் கிடைத்த வீட்டையும் விட்டு எந்த ஊருக்கும் சென்றதே இல்லை எனினும் தன் மகன் வயிற்றில் பிறந்த மூத்த மகள் கீதா மணக்கோலம் பூண்டு பத்தே மாதங்களில் தரித்திருந்த சுமங்கலி வேடத்தை நாடகப்பூச்சை கலைப்பது போல் களைத்துவிட்டு குடும்பத்தை அழுத்தும் பெருஞ்சோகமாய் கதறிக்கொண்டு தன் மடியில் வந்து வீழ்ந்து குமுறி அழுத நாள் முதல் தனது வாழ்க்கையில் நிகழ்ந்த கடைசி சோகமாய் அவளை தாங்கிக் கொண்டாள் கௌரி தன் அரவணைப்பில் தன் அன்பில் தனது கண்ணீரில் தனது ஒட்டுதலில் இருந்த அவளை இருத்தி கொள்வதையே தன் கடமையாக ஏற்றுக்கொண்டாள் அதுவரை கீதாவின் மீது மகன் பெற்ற குழந்தை என்ற பாசம் மட்டுமே கொண்டிருந்த பாட்டி கணவன் இழந்த நாள் முதல் தன் உயிரையே மகன் மீது வைத்திருந்த அந்த தாய் அதை மாற்றிக்கொண்டது கீதாவுக்கு பெரும் ஆறுதல் தரும் பொருடன்று கௌரி பாட்டி தனது இறந்த காலத்தின் நிகழ்கால பிரதிநிதி என தன்னையே அவளில் கண்டாள் பாட்டியின் மகன் கணேசையர் தந்தையின் மரணத்தை அதனால் விளைந்த அத்தியந்த சோகத்தை உணராதவர் அவரது மனைவி பார்வதி அடிக்கடி ரகசியமாய் கடிந்து கொள்வதற்கேற்ப அவர் ஒரு அம்மா பிள்ளைதான் விதவை கீதாவைப் கீதாவை பற்றி பலவாறு குழம்பி குழம்பி பின்னொரு நாள் ஸ்கூல் படிப்போடு நின்றிருந்த அவளை உபாத்திமை பயிற்சிக்கு அனுப்ப யோசித்து தயங்கி தயங்கி தன் தாயிடம் அபிப்பிராயம் கேட்டபோது அவரது முடிவை வெகுவாக பாராட்டி அவள் ஏற்றுக்கொண்டதும் கௌரி பாட்டையை அவரால் அளக்கவே முடியவில்லை பாட்டியம்மாள் மாறிய காலத்தில் பிறந்த கீதாவின் பாக்கியத்தை எண்ணி மனதுள் புரித்தாள் பயிற்சி முடிந்து பல காலம் முள்ளிலேயே பணியாற்றி வந்த கீதாவுக்கு போன வருடம் புதிதாக பிறந்து வேகமாக வளர்ந்து வரும் தொழில் நகரமாகிய நெய்வேலிக்கு உத்தியோகம் மாற்றல் வந்தபோதும் கணேசைய குழும்பினார் அதுக்கென்ன நான் போகிறேனே துணைக்கே என்று பாட்டியம்மாள் இந்த தள்ளாத வயதில் தள்ளாத காலத்திலும் மகனையும் குடும்பத்தையும் துறந்து தனிமைப்பட தானே வழிய முன்வந்ததற்கு காரணம் எங்கே முப்பது வயது கூட தாண்டாத தன் கீதாவை வைதவைய இருக்கிடங்கில் அடைபட்டு போவாளோ என்ற அச்சம்தான் இந்த ஒரு வருஷ காலத்தில் நீண்ட விடுமுறைகளின் போதும் இருவரும் வந்து தங்கிச் செல்வதை தவிர சனி ஞாயிறுகளில் நினைத்தபோது புறப்பட்டு வந்து விடுவாள் பாட்டி அதற்கு முக்கியமான காரணங்களில் ஒன்று அவளது வாடிக்கையான நாவிதன் வேலாயுதத்தையும் அதற்கு முன் அவன் அப்பனையும் தவிர வேறு எவரையும் எவரிடமும் பாட்டியம்மாள் தலைமைத்துக்கொள்ள பழக்கப்படாததாகும் இப்போது வழியில் எதிர்பட்ட வேலாயுதம் நாளை காலை அவள் வீட்டில் வந்து நிற்பான் என்று பாட்டிக்கு தெரியும் வரவேண்டும் என்பது அவனுக்கும் தெரியும் அது வாடிக்கை ஒரு மைலுக்கு குறைவான அந்த தூரத்தை அரை மணி நேரமாய் நடந்து அவள் வீட்டருகே வந்தபோது கணேசையர் முகத்தில் தினசரி பத்திரிகையை போட்டுக்கொண்டு முன்கூடத்து ஈசிச்சாரில் சாய்ந்து கொண்டு உறங்கி கொண்டிருந்தார் பக்கத்தில் திறந்து வைத்த தகரட்டின்னும் முரத்தில் கொட்டிய உளுத்தம்பருப்புமாய் மூக்குத்தண்டில் கண்ணாடியை இறக்கிவிட்டு கொண்டு கல்பொருக்கி கொண்டிருந்தாள் மருமகள் பார்வதி அம்மாள் கம்பி அழி வைத்து அடைத்த முன்புற குரட்டின் ஒரு மூலையில் வெயிலுக்கு மறைவாய் தொங்கிய தட்டியோரமாய் செருப்புகள் இறைந்து கிடக்க வாய்க்குள் ஏதேதோ பொருளற்ற சம்பாஷணைகளை தான் மட்டும் ராகமுயந்து முனகிவாறு குடும்ப விளையாட்டு நடித்து கொண்டிருந்தால் கடைசி பேத்தியான ஆறு வயது சானா பாட்டி வந்து நின்றதை யாருமே கவனிக்காத போது கம்பி கதவின் நாதங்கியை லேசாக ஓசைப்படுத்த வேண்டியிருந்தது அந்த சிறு ஒளியில் விளையாட்டு சுவாரஸ்யத்தோடு திரும்பி பார்த்த சோனா அன்பில் விளைந்த ஆர்வத்தோடு பாட்டி என்று முனகளுடன் விழிகளை அகலத்திருந்து முகம் விகசித்தால் கதை திரடி என்று பாட்டி சொல்வதற்கு முன் காதல் விமன் அம்மா அம்மா பாட்டி வந்துட்டாமா பாட்டி வந்துட்டா என்று கூவியவாறு கூவியவாறு உள்ளே ஓடினாள் சோனா கதவை திறக்காமல் தன் வரவை அறிவித்தவாறு உள்ளே ஓடும் குழந்தையை கண்டு பாட்டி சிரித்தாள் கணேசையர் முகத்தின் மேல் கிடந்த பத்திரிகையை இழுத்து கண் திறந்து பார்த்தார் குழந்தையின் உற்சாக கூப்பிட்டா கூப்பாட்டால் திடீரென்று எழுந்த சிவந்த விழிகள் இரண்டு மிரண்டு வெறிக்க ஒரு வினாடி ஒன்றும் புரியாமல் வீழ்த்தார் அவர் அதற்குள் ஏண்டி சென்னையினை இப்படி அலறிண்டு ஓடி வர என்று குழந்தையை வெய்துவிட்டு வாங்கோ வெளில நடந்தால் வந்தேன் ஒரு வண்டி வச்சுக்கப்படாதோ என்று அங்குலாய்த்தவாரு மரியாதையோடு எழுந்தோடி வந்து திறந்தாள் பார்வதி இது இருக்கிற இடத்துக்கு என்ன வண்டி வாங்கணும் கிடக்கு அவனானா பத்தனா கூட எட்டனா கூட என்று சலித்து கொண்டே படியேறி உள்ளே வந்த தாயை கண்டதும் நல்ல வெயிலில் வந்திருக்கேம்மா பார்வதி அம்மாவுக்கு புகார் கொண்டு கொண்டு கொடு என்று உபசரித்தவாறு ஈசி சார்ந்து எழுந்தார் கணேசையர் பாவம் அசந்து தூங்கின் இருந்த இன்னும் சத்தப்படுத்தின்றேன் என்று அவரை கையமற்றிவாறு ஈசிச்சாரின் அருகே கிடந்த ஸ்டூல் மீது பையை வைத்துவிட்டு முற்றத்தில் இறங்கி கொட்டி தண்ணீரை அலம்பி அள்ளி கை கால் முகம் அலம்பி தலையிலும் ஒரு கைவாரி தெளித்து தெளித்து பாட்டி பிறகு முந்தானையால் முகத்தை தொலைத்து கொண்டு கூடத்து ஸ்டாண்டில் இருந்த சம்புடத்தை எடுத்து என்ன மகாதேவா என்று திருநீரை அணிந்து கொண்டு திரும்பி வரும் வரை கணேசன் ஈசி கணேசையர் ஈசிச்சாரின் அருகே நின்று கொண்டிருந்தார் அந்த ஈசிச்சேர் பாட்டிக்கு மட்டுமே உரிய சிம்மாசனம் அவள் வீட்டில் இல்லாத போதுதான் மற்ற யாரும் அதில் உட்கார்வது வழக்கம் அவள் ஈசிச்சேரில் வந்து பின் பக்கத்தில் ஒரு நாக்களை இழுத்து போட்டு கொண்டு அமர்ந்து கொண்டு விசிறினார் கணேசையர் அதற்காகவே காத்து கொண்டிருந்த போல் பாட்டி உட்கார்ந்ததும் அவள் மடியில் வந்து ஏறினாள் சோனா பாட்டி வெயிலில் வந்திருக்கா சித்த நகர்ந்துக்கோமா வந்ததும் மேலே ஏண்டு என்று விசிறிக் கொண்டிருந்த விசிறியால் சோனாவை தட்டினார் கணேசையர் ஏகை இருக்கட்டும்டா குழந்தை நீ உட்காந்துக்குமா என்று குழந்தையை மடி மீது இழுத்து வைத்துக் கொண்டாள் பாட்டி இப்போ என்ன பண்ணுவியாம் என்று நாக்கை கடித்து வீழ்த்து தந்தைக்கு அழுகு காட்டினாள் சோனா சோனாவை மடியில் வைத்துக்கொண்டே கொண்டே பக்கத்தில் ஸ்டூலின் மேல் இருந்த பையை எடுத்து அதனுள்ளிருந்த வெள்ளரி பிஞ்சுகளை வரிசையாக தரையில் வைத்து சோனாவின் கையில் ஒன்றை தந்தாள் முறுக்கி சுருட்டி வைத்திருந்த மாற்றுப்புடவை கொடியில் போடுவதற்காக பக்கத்தில் த சற்று தள்ளி வைத்தாள் பிறகு பையை தலைகீழாக பிடித்து அதிலிருந்து மூன்று படி பச்சை வேர்க்கடலை கொட்டிய போது அதனுடைய ஒரு கவர் ஒன்றும் விழுந்தது ஆமாம் மீனவும் மெம்பியும் எங்கே காணோம் என்று சுற்றமுற்றும் பார்த்துவாரு இதை உன்கிட்ட சொ கொடுக்க சொன்னா கீதா என்று கவரை நீட்டினால் பாட்டி இருபது வயது நிறைந்த பெண்ணை அம்பியின் துணையோடு மாட்டினி பாட்டினி ஷோ பார்க்க என்னதான் பக்கத்தில் இருந்தாலும் எப்படி சினிமாவுக்கு அனுப்பலாம் என்று தாய் கோபித்துக் என்று அச்சத்தோடு கவரை வாங்கிவார் ஏதோ அவள் படித்த நல்ல நாவலாம் படமாக வந்திருக்குன்னு காலையிலேருந்து உசுரை வாங்கித்து ரெண்டு சனியன்களும் மாட்டி நிஷோதனே போகட்டும்னு அனுப்பி வச்சேன் என்றார் கணேசியார் ஓ தொடர் கதையாக வந்தது அந்த கதை அது பேரை பார்த்தேன் என்று ஒரு பத்திரிகையின் பெயர் ஒரு எழுத்தாளரின் பெயர் முதலியவற்றை குறிப்பாக கேட்டாள் பாட்டி இதுக்காக போய் ஏன் குழந்தைகளை சனி என்ன திட்டுறாய் நோக்கம் எனக்கும் சினிமான்னா என்னென்னே தெரியாது இந்த காலத்து பிள்ளைகளுக்கு சினிமாவை தவிர வேறு ஒன்றும் தெரியாது நம்ம குழந்தைகள் எவ்வளவோ பரவாயில்லைன்னு நினச்சிக்கோ என்று மகனுக்கு புத்தி சொல்லிவிட்டு கவரில் என்ன சொல் அவளை கேட்டப்போ அப்பா சொல்லுவான்னு பூடகமாக கொடுத்த முடிச்சுட்டாள் என்ன விளக்கினாள் பாட்டி கவரை உடைத்து கண்ணாடியை எடுத்து மாட்டிக்கொண்டு அதனுள்ளிருந்த ஒரே காகிதத்தில் சுருக்கமாக எழுதியிருந்த வாசகங்களை படிக்க ஆரம்பித்ததும் கணேசையரின் கைகள் நடுங்கின முகமெல்லாம் குப்பென உயர்த்து உதடுகள் துடித்தன படித்து முடித்ததும் தலை நிமிந்து எதிர்ச்சுவரில் தொங்கிய கீதாவின் மனக்கோல போட்டோவை வெறித்து பார்த்தார் தாயின் அருகே அமர்ந்து இனிமையான சூழ்நிலையில் மகிழ்ச்சியுடன் இருந்த கணேசரின் முகம் திடீரென இருளடைந்தது நாற்காலியின் நாற்காலியின் கைப்பிடியை இறுகப்பற்றி கொண்டு தாயின் முகத்தை வெறித்து பார்த்தார் அவர் கையில் இருந்த கடிதம் கீழே நகுவியதை கூட அவர் கவனிக்கவே இல்லை என்ன விபரீதம் என்று தோணுக்குற்ற பாட்டியம்மாள் தரையில் விழுந்த கடிதத்தை வெளிச்சத்தில் பிடித்து கொண்டு படிக்க ஆரம்பித்தாள் அவளால் கண்ணாடி இல்லாமலே படிக்க முடியும் என் அன்புக்குரிய அப்பா அம்மா பாட்டிக்கு ஆகியோருக்கு இந்த கடிதத்தை எழுதுகையில் ஆறு மாதங்கள் தீர்க்கமாக யோசித்து தீர்மானமான ஒரு முடிவுக்கு வந்தபின் தான் தெளிவான மனத்தோடு தான் எழுதுகிறேன் இந்த கடிதத்திற்கு பிறகு உங்களுக்கும் எனக்கும் கடித போக்குவரத்தோ முகாலோபனமோ கூட அற்றுப்போகலாம் என்பதும் தெரிந்தே எழுதுகிறேன் என்னோடு பணிபுரியும் ஹிந்தி பண்டிட் திரு ராமச்சந்திரன் என்பவரை வருகிற ஞாயிறன்று நான் பதிவு திருமணம் செய்து கொள்ள நிச்சயித்து விட்டேன் நான் விதவை என்பது அவருக்கு தெரிந்ததுதான் ஆறு மாத காலமாக நான் எனது உணர்ச்சிகளோடு இது பாவகரமான காரியம் என்ற ஒரு அர்த்தமற்ற உணர்ச்சியோடு போராடித்தான் இந்த முடிவுக்கு வந்தேன் உணர்வுபூர்வமான வைதவிய விரதத்துக்கு ஆர்ப்பட முடியாமல் வேஷம் கட்டி திரிந்து பிறகு அவப்பெயருக்கு ஆளாகி குடும்பத்தையும் அவமானப்படுத்தாமல் இருப்பதே சிறந்த ஒழுக்கம் என்று உணர்ந்திருக்கிறேன் இந்த முப்பது வயதில் இவ்வளவு சோதனை கூட கூட தாங்காமல் இன்னும் ஐந்தாண்டுகளுக்கு பின் இதே முடிவுக்கு வர நேரிடுமா என்று அச்சமும் பிறந்தே இப்போது செய்தால் சரி என்று முடிவுக்கு வந்துவிட்டேன் என் காரியம் என் வரைக்கும் சரியானது நான் தவறு செய்ததாகவோ இதற்காக வருந்த வேண்டுமென்றோ உங்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும் என்ற கூட எனக்கு தோன்றவில்லை எனினும் உங்கள் உறவை அன்பை இழந்து விடுகிறேனே என்ற வருத்தம் சில சமயங்களில் அதிகம் மாட்டுகின்றது இருப்பினும் ஒரு புதிய வாழ்க்கை புதிய வெளிச்சத்தை பெற்று ஒரு புத யுகப் பிரமையை போகிறேன் என்ற லட்சிய நிறைவேற்றத்தில் நான் ஆறுதலும் மற்றற்ற ஆனந்தமும் கொள்கிறேன் இந்த காலத்தில் யார் மனம் எப்படி மாறும் என்று சொல்ல முடியாது ஒருவேளை நீங்கள் என் முடிவை ஆதரித்தால் இன்னும் ஒரு வாரம் இருக்கிறது உங்களை உங்கள் அன்பான வாழ்த்தை எதிர்பார்க்கிறேன் இல்லையெனில் உங்களைப் உங்களை பொறுத்தவரை கீதா சேர்த்துவிட்டாள் என்று விடுங்கள் ஆமாம் ரொம்ப சுயநலத்தோடு செய்த முடிவுதான் எனக்காக பாட்டியை தவிர வேறு யார்தான் தங்கள் நலனை துறந்து தியாகம் செய்து விட்டார்கள் ஏன் செய்ய வேண்டும் உங்கள் மீது என்றும் மாறாத அன்பு கொண்டுள்ள கீதா என்னடா அது இப்படி ஆயிடுத்து என்பதை தவிர வேறு ஒன்றும் சொல்லவோ செய்யவோ முடியவில்லை சக்தி இல்லாதவளாய் இயக்கம் பிடித்து வெறுத்து வீழ்த்தாள் பாட்டி அவள் செத்துட்டா தலைமுறையை விட வேண்டுதான் என்று நிதாட்சியமான குரலில் உறுதியாகச் சொன்னார் கணேசையர் பாட்டி திகைத்தாள் தாயின் யோசனைக்கோ பதிலுக்கோ கட்டளைக்கோ உத்தரவுக்கோ காத்திராமல் அந்த அம்மா பிள்ளை முதன் முதலில் தானே ஒரு தீர்மானத்துக்கு வந்தது இதுதான் முதல் தடவை அப்படியாடா சொல்கிற என்று கண்கள் இரண்டும் நீர்க்குளமாக வயோதிக நெஞ்சு பாசத்தால் துடிக்க நெஞ்சில் கை வைத்து கேட்டாள் பாட்டி வேறு எப்படிமா சொல்ல சொல்கிறேன் நீ பிறந்த வம்சத்தில் இந்த குடும்பத்தில் ஐயோ என்று அவலத்தை கற்பனை செய்ய முடியாமல் பதறினாருக்குன்னே செய்யார் நான் பிறந்த யுகமே வேறடா என்று பா வார்த்தைக்கு பாட்டுக்கு வாயில் வந்து நின்றது அப்போது தான் பாட்டிக்கு ஒரு அரிய உண்மை இவ்வளவு காலத்துக்கு பின் புரிந்தது என் மகன் எனது சொல்லுக்கும் எனது உத்தருக்கும் காத்திருந்தது வெறும் தாயன்பால் இல்லை நான் ஒரு யுகத்தின் பிரதிநிதி அது ஆச்சாரமான யுகம் நான் பிறந்தது சாஸ்திரத்துக்கு அஞ்சி நடந்த ஒரு குடும்பத்தில் அதுபோல தன் குடும்பமும் நடக்க நடத்தி வைக்க தன்னால் ஆகாவிடனும் என்னால் ஆகும் என்ற நம்பிக்கையில் அந்த யுகத்தை அந்த ஆச்சார விதத்தை கௌரவிப்பதன் பொருட்டே என் சொல்லே என் வார்த்தையை அவன் எதிர்பார்த்திருந்தான் என்று தன்னை பற்றியும் தன் மகனின் மூர்க்கமான தீர்மானம் பற்றியும் தனித்து போன அன்பிற்குரிய கீதாவைப் பற்றியும் எண்ணி மௌனமாய் வாயெடுத்து உட்கார்ந்திருந்தாள் பாட்டி அப்போது அங்கு வந்து அவர்களை விபரீத சூழ்நிலை காட்படுத்தியிருக்கும் அந்த கடிதத்தை எடுத்து படித்த பருதி அடிப்பாய்மாலே என் தலையில் தீயை வச்சுட்டு என்று தலையில் எடுத்துக்கொண்டு எழுதாள் பாட்டி தன் இயல்புக்கேற்ற நிதான புத்தியுடன் அந்த கடிதத்தை மீண்டும் கையில் எடுத்து அந்த கடைசி வரிகளை படித்தாள் ரொம்ப சுயநலத்தோடு செய்த முடிவுதான் எனக்காக பாட்டியை தவிர வேறு யார்தான் தங்கள் நலனை தொடர்ந்து தியாகம் செய்துவிட்டார்கள் பாட்டிக்கு சுருக்கின்றது உதட்டை கடித்துக்கொண்டாள் இந்த வார்த்தையின் அர்த்தம் மற்றவர்களுக்கு புரியாது பாட்டிக்கு கண்டிப்பாக புரியும் கீதா பதினெட்டு வயதில் நெற்றியிலிடும் திலகத்தை மறந்தது போல கூந்தலில் சூடும் பூவை துறந்தது போல அது அவள் விதி என்று சொல்லி அவள் சோகத்தையே மறந்துவிடவில்லையா அவளை பெற்ற தாயும் தந்தையும் கீதா இப்படியாக வந்த பிறகுதானே பார்வதி அம்பியையும் சோனாவையும் பெற்றெடுத்தாள் அதற்கென்ன அது தான் வாழ்கிறவர்களின் வாழ்க்கை இயல்பு வாழாத கீதாவின் உள்ளில் வளர்ந்து சிதைந்து மக்கி மண்ணாகி பூச்சி அரிப்பது போல் அரித்து அரித்து புற்றாய் குவிந்திருக்கும் உணர்ச்சிகளை நினைவுகளை ஆசைகளை கனவுகளை அவர்கள் அறிவார்களா ஆனால் கீதாவைப் போல அவளைவிடம் இலவயதில் அரை நூற்றாண்டுக்கு முன் நிலவிய இந்து சமூகத்தின் வைத்தவிய கொடுந்தியில் வடுபட்டு வாழ்வு எழுந்து அந்த நினைவுகளை எல்லாம் கொண்டிருந்த அந்த கனவுகளை எல்லாம் கண்டிருந்த அந்த ஆசைகளையெல்லாம் கொண்டிருந்த கௌரி பாட்டி அவற்றையெல்லாம் கீதாவிடம் காணாமலா கண்டுமலா இருந்திருப்பாள் அதனால்தான் கணேசரைப் போலவோ பார்வதி அம்மாளைப் போலவோ கீதா இப்படி செய்து கொள்ளப் போவதை அறிந்து அவளை வெறித்து உதறவோ தூ தூஷித்து சபிக்கவோ முடியாமல் ஐயோ என்ன இப்படி ஆகிவிட்டது என்ன இப்படி ஆகிவிட்டது என்று கையையும் மனசையும் நெரித்து கொண்டு தவியாய் தவிக்கிறாள் பாட்டி பொழுது சாய்ந்து விளக்கு வைக்கும் நேரத்தில் மாட்டினைக்கு ஷோவுக்கு போயிருந்த மீனாவும் அம்பியும் வீடு திரும்பினார்கள் வாசற்படியில் கால் எடுத்து வைத்த அம்பி கூடத்து ஈசிச்சாரில் சாய்ந்து படுத்து யோசனையில் எதிர்க்கும் பாட்டியை கண்டதும் சட்டென்று நின்று திரும்பி பின்னால் ஒரு மீனாவிடம் ஏய் பாட்டிடி என்று ரகசியமாக எச்சரித்தான் எங்கே உள்ளே இருக்காளா கூட்டத்தில் இருக்காளா என்று பின்வாங்கி நின்றாள் மீனா சிம்மாசனத்தில் சாஞ்சென்று தூங்குறா என்றான் அம்பி மீனா தோல்வையே ஸ்டெயிலாக கொசுவி தங்கோட்டிருந்த தாவணியை ஒழுங்காக பிரித்து இழுத்து இடுப்பில் செருக்கிக்கொண்டு கொண்டு மேலாடை ஒழுங்காக இருக்கிறதா என்று ஒரு முறை கவனித்த பின் தலையை குனிந்து சாதுவாய் உள்ளே நுழைந்தாள் உள்ளே வந்தபின் தான் பாட்டி தூங்கவில்லை என்று தெரிந்தது அப்பா ஒரு பக்கம் நாற்காலியிலும் அம்மா ஒரு பக்கம் முந்தம் முகத்தில் முந்தானையை போட்டுக்கொண்டு வெம்மியவாறு ஒரு மூளையிலும் விழுந்து கிடப்பது என்ன விபரீதம் என்று புரியாமல் இருவரும் திகைத்து நின்றனர் அப்போது சோனா திரித்துக்கொண்டு அம்பியிடம் ஓடி வந்தாலும் பாட்டி வெள்ளை பிஞ்சு வாங்கியிருந்தாலே என்று சோனாவின் குரல் கேட்டு பாட்டி திரும்பி பார்த்தாள் மீனாவை எப்போ வந்தால் பாட்டி என்று கேட்டுவிட்டு என்ன விஷயம் இதெல்லாம் என்ன என்று செய்கால் கேட்டால் மீனா பாட்டியின் கண்கள் குலமாயின மீனாவை பார்க்கும்போது தான் அவளுக்கு இன்னொரு விஷயமும் கணேசையர் கீதாவை தலைமுக சொன்னதன் காரணம் பார்வதியம்மாள் கீதாவை சபிப்பதின் நியாய ஆவேசம் இரண்டும் புரிந்தது பாட்டிக்கு அங்கு கிடந்த அந்த கடிதத்தை மீனா எடுத்து படித்தாள் அதை நீ படிக்க வேண்டாம் என்று தடுக்க நினைத்தாள் பாட்டி ஆனால் பிறகு ஏனோ படிக்கட்டுமே என்று நீ மீனாவின் முகத்தையே உற்று கவனித்தாள் மீனாவின் முகம் அருவறுப்பால் சுழித்தது அடி நாசமா போக என்று அங்கலாய்த்தவாறே தொடர்ந்து கடிதத்தை படுத்தாள் அவள் தோல் வழியை எட்டி நின்று கடிதத்தை படித்த அம்பி கூட விளக்கனை கொடுத்தது போல் முகத்தை மாற்றிக்கொண்டான் வீடே சூன்யப்பட்டது ஊரெல்லாம் பிளேக் நோய் பரவி கொடுக்கும்போது வீட்டில் ஒரு எலி செத்து வீழ்ந்து கண்டவர்கள் போல் ஒவ்வொருவரும் மிகுந்த சங்கடத்தோடு இன்னொருவர் முகத்தை பார்த்தனர் இரவு முழுவதும் கோரி பாட்டி தூங்கவே இல்லை சாப்பிடவில்லை கூடத்தை ஈசிச்சாரி விட்டு எழுந்திருக்கவும் இல்லை மகனை பார்த்தும் மருமகளை பார்த்தும் மற்ற குழந்தைகளை பார்த்தும் கீதாவை நினைத்தும் பெருமூச்சு கொண்டிருந்தாள் வழக்கத்துக்கு விரோதமாக என்னை வழியெடுப்ப பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து பஸ்ஸு புறப்படும் போது முந்தானையால் கண்களை கசுக்கி கொண்ட கொண்டாடி கீதா இப்போதல்லவா தெரிகிறது பாட்டி நிரந்தரமாக புரியணமேட்டு பாவம் குழந்தை கண் கலங்கி நின்று இருக்கேன்னு இப்பன்னா புரியுறது கண்ணில் தோசை விழுந்திருக்கணும்னு நினைச்சேனே பாவி என்னடி இப்படி பண்ணிட்டே என்று தனக்குள் குமரி குமறி கொண்டாள் பாட்டி விடுகின்ற நேரத்துக்கு சற்று முன்பு தன்னை அறியாமல் கண்ணய்தாள் கண் மூடி கண் வைத்தபோது மாயம்போல் விடிவு கண்டிருந்தது அசற்படியின் கம்பி கதவரமாக கைப்பயிட்டியுடன் வந்து காத்திருந்தான் மேலாயுதம் கண் வீழ்த்த பாட்டி நடந்ததெல்லாம் கனவாகி கூடாதா என்று நினைத்து முடிக்கும் முன் இது உண்மை என்பது போல் அந்த கடிதம் ஸ்டூலின் மேலே கிடந்தது அந்த கடிதத்தை எடுத்து மீண்டும் படித்தால் பாட்டி அப்போது அரைக்குள் வந்த கணேசையர் இரவெல்லாம் இதேவா இதே நினைவாய் கிடந்து மருகம் தாயை கண்டு தேற்ற எண்ணி அம்மா வேலாயுதம் வந்திருக்கான் அவள் செத்துட்டான்னு நினச்சி தலையில் செரைச்சு தண்ணியில் போய் மூழ்கிடுமா ஏய் வாயை வாடா என்று குமுறி எழுந்தால் பாட்டி காலங்காத்தால் அச்சாயணி பிடிச்ச மாதிரி என்ன பேச்சுது இப்போ என்ன நடந்துச்சுன்னு அவளை சாக சொல்கிறேன் என்று கேட்டுவிட்டு தாங்க முடியாத சோகத்துடன் முகமெல்லாம் சிவந்து குழம்ப கதறி எழுதால் பாட்டி பிறகு சிவந்த கண்களை திறந்து ஆத்திரத்திடம் கேட்டாள் என்னடா தப்பு அவள் என்ன தப்பு பண்ணிட்டா சொல்லு என்று தன் தாய் கேட்பதைக் கண்டு கணேசருக்கு ஒரு வினாடி ஒன்றுமே புரியவில்லை என்ன தப்பா என்னம்மா நீ உனக்கு பைத்தியங்கித்தையும் பிடிச்சித்தா என்று கத்தினார் கணேசையர் அடுத்த வினாடி தன் சுபாவப்படி நிதானமாக மகனின் முகத்தை பார்த்தவாறு அமைதியாக யோசித்தாள் பாட்டி தன் மகன் இப்ப தன்னிடம் இப்படி பேசுவது இதுவே முதல் தடவை பாட்டி மெல்லிய குரலில் நிதானமாக சொன்னாள் ஆமாம்டா எனக்கு பைத்தியம்தான் இப்போ பிடிக்கலடா இது பழைய பைத்தியம் தீர முடியாத பைத்தியம் ஆனால் என்னோடய பைத்தியம் என்னோட போகட்டும் அந்த பைத்தியம் இவளுக்கு பட்டீர்னு தெளிஞ்சிருக்குன்னு அதுக்கு யார் என்ன பண்ணுறது அவ தான் சொல்லிட்டாலே என் காரியம் என் வரைக்கும் சரி வேஷம் போட்டு ஆடி அவள் பேர் வாங்காமல் விதரணையாக செஞ்சிருக்கேன்னு அதனால் எல்லாம் சரியாக போயிடுமா அவள் காரியம் என்று வெட்டி பேசினார் கணேசயர் அவள் காரியம் அவ வரைக்கும் சரிங்கிறாளே அவதான் அதுக்கு என்ன சொல்கிறேன் என்று உள்ளங்கையில் குத்தி கொண்டாள் பாட்டி சாஸ்திரம் கெட்ட மூதேவி ஆச்சாரமான குடும்பத்து பேரை கெடுத்த சனியனே செத்து கிட தொலைச்சிட்டான்னு தொலைஞ்சிட்டான்னு தலைமை மொழி சொல்கிறேன் என்று பள்ளைக்கு எடுத்து கொண்டு கத்தினார் கணேசையர் பாட்டியம்மாள் ஒரு வினாடி தன்னையும் தன் எதிரே நிற்கும் மகனையும் வேறு யாரோ போல் விலகி நின்று பார்த்துவிட்டு ஒரு நகை த சிரிப்புடன் கூறினாள் சாஸ்திரம் ஆச்சாரம் அப்படின்னா நீ என்ன பண்ணியிருக்கணும் தெரியுமா என்னை என்ன பண்ணித்தது தெரியுமா அந்த சாஸ்திரம் அப்போது நீ பால் படி பால் குடிக்கிற குழந்தைடா எனக்கு பதினஞ்சு வயசுடா என் குழந்தை என் முகத்தை பார்த்து பேயை பார்த்ததை போல் அழைத்துவிடா பெத்த தாய்கிட்ட பால் குடிக்க முடியாத குழந்தை கத்துவே கிட்டே வந்தால் மொட்டை அடித்த என்னை பார்த்து பயத்தினாலே அலருவே அப்படி என்னை என் விதிக்கி மூளையிலே உட்காத்து வச்சாலேடா அந்த கோரத்தை நீண்ட பண்ணலை கீதாவுக்கு ஏன் பண்ணலை சொல்லு என்று கண்களில் கண்ணீர் வழியை கேட்கும்போது கணேசையரும் கண்களை பிழிந்து விட்டு கொண்டார் அவள் தொடர்ந்து பேசினாள் ஏண்டாப்பா உன் சாஸ்திரம் அவளை கலர்புடைய கட்டிக்க சொல்லித்தோ தலையை பின்னி சுற்றிண்டு பள்ளிக்கூடம் போய் வர சொல்லித்தோ தன் வயிற்றுக்கு தானே சம்பாதிச்சு சாப்பிட சொல்லிச்சோ இதுக்கெல்லாம் நீ உத்தரவு கேட்டப்போ நான் சரி நின்ன ஏன் காலம் மாறிண்டு வருது மாறணும் தான் நான் பிறந்த குடும்பத்திலேருந்தே சொல்கிறே எனக்கு நீ இருந்த இந்த வீடும் நிலமும் இருந்தது அந்த காலமும் அப்படி இருந்தது சீதா பண்ண காரியத்தால் என் மனசாலே கூட நினைக்க முடியாத யுகம் அது அப்போது அது சாத்தியமாகவும் இருந்தது இப்போ முடியலையேடா எனக்கு உன் நிலமையும் புரிகிறது அவளும் புரிஞ்சுதானே எழுதியிருக்கா உன் சாஸ்திரம் அவளை வாய் வைக்கமாடா அவளுக்கு அது வேண்டாம்னுட்டா ஆனால் டே கணேசா என்னை மன்னிச்சுக்கூடா எனக்கு அவள் வேணும் அவ தாண்டா வேணும் எனக்கு இனிமேல் என்ன வேண்டிக்கிறதுக்கு என் சாஸ்திரம் என்னோடய இருந்து இந்த கட்டையோடய எரிஞ்சு போட்டோம் அதனால் நீங்கள் என்னன்னா இருங்கள் நான் போகிறேன் கீதாவோடையே போயிடுறேன் அதுதான் நல்லது அதுக்காக நீ உள்ளூரை திருப்திப்படலாம் யோசிச்சுப்பாரு இல்லைன்னா அவளோட சேர்ந்து எனக்கும் ஒரு முழுக்கு போட்டுடு நான் வரேன் என்று கூறியவாறு புடவை சுருட்டி காக்கி பக்கியக்குள் தெளித்தவாறு எழுந்தாள் பாட்டியம்மாள் மா என்று கைகளை கூப்பிக்கொண்டு கொண்டு தாரே தாரையாக கண்ணீர் வடித்தார் கணேசர் அசடே எதுக்காக நானும் ரொம்ப யோசிச்சு தான் இந்த முடிவு பண்ணேன் என்ன பண்ணாலும் அவள் நம்ம குழந்தைடா என்று மெதுவாக சொல்லிவிட்டு உட்புறம் திரும்பி பார்த்தாள் பார்வதி நீ வீட்டை சமத்தை பார்த்துக்கோ என்று எல்லோரிடம் விடை பெற்று கொண்டு புறப்பட்டாள் பாட்டி எனக்கு உடனே போய் கீதாவை பார்க்கணும் என்று தானே சொல்லிக்கொண்டு திரும்பும்போது வாசற்படியில் நின்றிருந்த வேலாயுதத்தைக் கண்டால் பாட்டி நீ போடப்பா நான் அவசியமாக போகிறேன் நெய்வேலிக்கு என்று அவனிடம் நாளன் தந்து அனுப்பினாள் இனிமேல் இவனுக்கு இங்கு வேலை இல்லை அதற்கென்ன உலகத்தில் என்னென்னமோ மாறுகிறது நான் ஒரு நாவினிதனை நாவிதனை கூட மாற்றிக்கொள்ளக்கூடாதா என்று என்னை சிரித்து இடுப்பில் கையை வைத்துக்கொண்டு கொண்டு வாசற்படியில் இறங்கிய பாட்டி ஒருமுறை திரும்பி நின்று நான் போயிட்டு வரேன் என்று மீண்டும் விடைபெற்று கொண்டாள் அதோ காலை இளவையிலில் சூடில்லாத புகுதி மண்ணில் பாதங்கள் அழுந்தி அழுந்தி பதிய ஒரு பக்கம் சாய்ந்து சாய்ந்து நடந்து கொண்டிருக்கும் பாட்டியின் தோற்றம் வேகமாய் ஆவேசமுற்று வருகின்ற புதிய யுகத்தை அமைதியாய் அசைந்து அசைந்து நகரும் ஒரு பழைய யுகத்தின் பிரதிநிதி ஏற்றுக்கொண்டதை ஏற்றுக்கொண்ட தழுவிக்கொள்ள பயணப்படுவதென்றால் ஓ அதற்கு ஒரு பக்குவம் தேவை